அன்பு உறவுகள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். என்னடா நாங்கள் இனி பொங்கல் கொண்டாட போகிறோம். ஆங்கில புத்தாண்டு வந்துட்டது, இனி தமிழ் புத்தாண்டு. அதாவது சூரியனுக்கு நன்றி செலுத்துறது. எனக்கு ஒரு கவலை, நான் சொல்லி என்ன செய்கிறது? ஆற்ற காது திறக்க போகுது, ஆற்ற சிந்தனை சரியாக செயல்பட போகுது. ஆனாலும் கணக்கை நான் வாய்ஸை ரைஸ் பண்ணி கணக்கு சாதிக்காட்டாலும் கொஞ்சம் பெருசாக சாதிச்சிருக்கிறேன். நான் அதை சொல்ல விரும்பல. அதனால தான் யோசிச்சேன், சொல்லி போட்டு என்ன செய்கிறது, இது சொல்லி என்ன சொல்லாவிட்டு என்ன யோசிச்சேன். சரி சொல்லுவோம், நீங்கள் பிறந்தீங்க, தவழ்ந்த நீங்கள், அம்மாண்ட பால் குடிச்சிங்க, அழுதீங்க, பிரண்டிங்க, வளர்ந்தீங்க, அப்போ படிச்சிங்க, வளர்ந்தீங்க, எல்லாம் செய்தீங்க. நீங்களும் சாப்பிட்றோம், நான் சாப்பிட போகிறோம். இதோ எங்களோட வார்த்தை யாராவது மனதில் தைக்க வேணும், தைக்க வேணும். யார்ட்டோ வார்த்தை எனக்கு தைச்சது, என்ன மாற்றினது, என்ன இயேசுன்ற வார்த்தை என்ன மாற்றினது. அதை மாதிரி எந்த வார்த்தை, நான் இயேசு இல்லை, புத்தர் இல்லை, சித்தர் இல்லை, ஆனால் சில நேரம் மாற்றலாம். என்னண்டா இந்த பொங்கல் பாருங்க, இங்கே இங்கே நடக்குது, வெஸ்ட்மினிஸ்டரில் ரெண்டாக நடக்குது. யாரோ முதல் தொடங்கினதாம், பேருந்து ரெண்டாவதாக தொடங்கினதாம், எனக்கு அதை பற்றி தெரியாது. பேருந்து பார்த்தால் அதை ஏன் நீங்கள் இணைஞ்சு செய்கிறீங்க? எத்தனை உயிர்களை காவு கொடுத்த நாங்கள் உறவுகளை ஏன் ஒரு ஆளோட சேர்ந்து செய்யலாமல் இருக்கிறீங்கள்? ப்ளீஸ் செய்யுங்க. ஏன் மக்களை குழப்புறீங்கள்? என்ன மாவீரதுனா ரெண்டு எக்ஸல் மண்டபத்தை உண்டு, ஆக்ஸ்போர்ட்லேயும் உண்டு. சரி, முந்தி தான் எங்களுக்கு மண்டபம் இல்லை, காணி இல்லை. உண்மையில எங்களோட சாவச்சேரி தென்மராட்சி தான் பாலன். உண்மையில சந்தோஷம். நான் அங்கே போனேன். நானும் 7 மாதத்தெல்லாம் சொன்னான். என்ன இது அங்கே ஆக்ஸ்போர்டில் இருக்குத்தானே, அங்கே செய்யும் ஒரு எக்ஸல்ல ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ காசு, இவ்வளோ காசு ஏன் உங்களுக்கு செய்யலாம்? முந்தி நிலம் இல்லை, இப்போ எங்களுக்கு கொண்டு நிலம் இருக்குத்தானே. அதை உண்மையாக அங்கே டொய்லெட் கூட எல்லாம் கஷ்டமாக இருக்குது. இந்த டென்ட் அடித்து தான் அதை செய்துச்சுனோம். சரியோ? அப்போ அதை செய்யலாம் தானே. ஏன் நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் சாகத்தான் போகிறோம். இதுக்குள்ள எங்களுக்கு என்ன பெருமையும், எங்களுக்கு என்ன மைக்கும், எங்களுக்கு என்ன மேடையும்? செத்தா பிறகு வாழ சொல்ல வேணும், இப்படி வாழ்ந்தவன் சொல்லி சொல்ல வேணும். நாங்கள் சொல்லல, எங்களுக்கு அடுத்த சந்ததி சொல்ல வேணும். அப்போ நான் பெருமைக்காக நான் படித்தேன்னா நான் மேடையில் ஏறணும்னு இப்போ பார்த்தால் இங்கே நியூ மாடலில் 3 ஹெரிட்டேஜ் வந்தான். என்ன இது, ஏன் இது, இதெல்லாம் நல்லம்மா.
சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் நல்லமோ? அது போக சட்டம்ல இப்போ எங்களோட பரமனந்தா சார் தான் இத்தனை காலமாக செய்தவர். எல்லாம் வடிவா நாங்கள் எல்லாம் முதலே மீட்டிங்கள் எல்லாம் வச்சு செய்தாங்க. ஆனால் இந்த முறை என்னென்னு தெரியல, காணையில் ஒரு மீட்டிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் டிசம்பர்லேயே அறிவிச்சாச்சு, சர்வாக்காண்ட கிறிஸ்மஸ் டைமே அறிவிச்சாச்சு 18ஆம் தேதி என்று. அப்போ யார் செய்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, ஏன் இதுக்கேயும் பிரிக்க போகிறீங்களா இந்த சட்டம்லேயும்? நாங்கள் எவ்வளவு நான் காசு கூட செலவழிச்சேனா? எனக்கு கொஞ்சம் காசு தான் தந்தது. நான் எவ்வளவு செலவழிச்சேனா நான் என் கையால்? நான் சொல்லி காட்டணுமெண்டு இல்லை, சொல்லி காட்டத்தான் வேணுமென்ற சந்தர்ப்பம் வந்துட்டு இதுவரை எனக்கு தெரியலை. மற்றவங்களுக்கு உங்களுக்கு அறிவிச்சதோ மீட்டிங் வச்சதோ என்ன செய்கிறீங்களோ, எனக்கும் ப்ரோக்ராம் இருக்குது. நானும் சமூகத்துக்காக இந்த டைமை செலவழிக்கிறேன். காசு உழைக்கலாம், ஆனால் சமூகத்துக்காக ஊடகங்களில் நான் எத்தனையோ காலம் நானும் உழைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நான் இந்த 3 மணத்தை அளத்து செலவழிப்பேன் இந்த ஊடகத்தில். நான் மேலுமான இடத்துக்கு போய் எத்தனையோ தரம் இப்போ கிறிஸ்துமஸுக்கெல்லாம் போய் நாடகம் பழக்கினேன். இந்த டைமை செலவழித்து தான் நான் இந்த வேலை செய்கிற நேரத்தை செலவழித்து தான் கொடுத்துறாங்க. என் சமூகத்தோட சேர்ந்துருக்கணும். இந்த தமிழ் பள்ளிக்கூடம் ஜெயபாலன் சார் இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் ஒரு வருஷமாக சும்மா படிப்பிச்சேன். நாங்கள் தந்தது ஏதோ கொஞ்சம் காசு, கஷ்டம், பிரச்சனை இல்லை. ஆனால் சமூகத்துக்கு செய்யணும் மாட்டேன். நான் எத்தனை தரம் போய் நான் ஃப்ரீயாக தான் போய் இந்த மேற்பார்ப்பு செய்கிறேன். கட்டுரை போட்டி, திருக்குறள் போட்டி. நான் டீச்சர் கேட்ட நேரம் எல்லாம் ஒரு நாள் அந்த இந்த கேஸ் இந்த திருத்த வர்ற அதை கூட விட்டுட்டு நான் போனேன். அப்படி நான் அர்ப்பணிப்பாக எல்லாம் செய்தேன். அப்போ நீங்கள் வந்து பிரிக்காதீங்க. இப்போ நான் தரணும் இல்லை, நான் நிறைய வேலை செய்கிறேன், நான் வெளியில் நிறைய வேலை செய்கிறேன். ஆனால் இந்த சட்டம் இல்லை, ஏன் நீங்கள் இப்படி ஒரு மீட்டிங் வைக்க இல்லை, ஒன்றும் செய்ய இல்லை, கேட்க இல்லை? இப்போ நீங்களும் இதுக்கு இதை தானே செய்கிறீங்க. யார் செய்தன்னு உண்மையில தெரியாது. இந்த மனம் திறந்து சொல்கிறோம், எனக்கு தெரியாது யார் செய்தண்டு. ஆனால் இப்படி செய்ய வேண்டாம். இப்படி செய்துதான் 1 3 ஆகி 4 ஆகி 5 ஆகிறது எல்லா இடங்கள்லையும். உண்மையில இதெல்லாம் பாவம், இதெல்லாம் பாவம். எங்களை ஒரு ஆக்களை பிரித்து இணைக்கிறது, புது ஆக்களை உருவாக்குறதெல்லாம் சரியான பிழை. இந்த பிள்ளையை நானும் நீங்களும் செய்யக்கூடாது. யார் செய்தேன் உண்மையிலே எனக்கு தெரியாது இது பற்றி. யார் என்னண்டா அப்படி செய்யாதீங்கோ. நானும் ஒரு நிகழ்ச்சி தருவேன், ஒரு மெடிடேஷன் தருவேன், அவர்கிட்ட சொல்லுங்கோ யார் செய்கிறாருன்னு எனக்கு தெரியாது. யாரோ வந்து அன்றைக்கு சொன்னார், எனக்கு யாருன்னு தெரியாது, எனக்கு அவர்லேயும் கோபம் இல்லை, இதை முன்னெடுத்த ஆக்கள் யாருன்னு தெரியல, அதை ப்ளீஸ் ஒருக்கா ரீகன்சிடர் பண்ணி நாங்கள் பழைய ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிற மாதிரி செய்யுங்க. அன்பான வேண்டுகோள், ஒருத்தரும் பிரிஞ்சு பிரிஞ்சு செய்யாதீங்கோ, பிரிய விடாதேங்கோ. இதெல்லாம் அதர்மம், இதெல்லாம் அதர்மம், நினைக்காதீங்க. நாங்கள் பிரித்து நல்லம்மா செய்கிறோம் இல்லை. இப்போ நான் மன நோகிற மாதிரி தானே எத்தனை பேர் மன நோவினோம். நாங்கள் இருக்கிறோம், சர்வாக்கா இருக்கிறா, ஜெயபாலன் சார் இருக்கிறார், ராம் சார் இருக்கிறார், பரமந்தா சார் இருக்கிறார், எல்லாருமே சேர்ந்து செய்வோம். எத்தனை பேர் நாங்கள் 5-6 வருஷமாக செய்து நாங்கள்லாம் இருக்கு. அடுத்து அதுதான் செய்யணும் முடியும். ஆக பொங்கல் செய்கிறதும் என்ன பொங்கல் செய்கிறோம், சித்திர வருஷம் செய்கிறோம், எத்தனையோ கவுன்சில் இருக்குது. நீங்களும் கவுன்சிலர்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க. நான் முந்தி கேட்டேன், நான் ஒரு மெகசின் வெளியிடுவோம் தமிழுக்கு ஆட்கள் கண்டு. I think ரெண்டாவது பெரிய பாப்புலேஷன் தமிழ் ஆட்கள். அங்கே எத்தனையோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை நீங்கள் எங்களுக்கு சொன்னால் தானே நாங்களும் திறமை கொஞ்சம் உள்ள ஆட்கள் நாங்களும் செய்வோம். சமூகத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம். ஒரு தமிழ்ல ஒன்று வர வேண்டாமா? தனியாக பொங்கலையும் செய்து சித்திர வருஷத்தையும் செய்து போட்டு 2 மணி நேரத்தில் இதாக நாங்கள் செய்கிறோம். நாங்களும் கவுன்சில் டேக்ஸ் கட்டுறோம் என்ன? அப்போ எங்களுக்கும் எங்களோட எத்தனையோ நாட்டுக்காரத்தை பயன்பெறுகினோம். நாங்கள் மட்டும் சித்திரை பொங்கலையும் இதையும் செய்கிறது நல்லம் தான். ஆனால் அது மட்டும் போதாது. உங்களோட உங்கள் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நாங்கள் எங்களோட மொழியில் என்னதை செய்யலாம்னு தயவு செய்து செய்யுங்கோ. நான் இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா கவுன்சிலர்ஸும் பார்க்கணும் மட்டும் தாண்டி தான் இந்த வீடியோ செய்து நான் தனியாக அதை மட்டும் செய்து போட்டு நிப்பாட்டாதீங்கோ. திறமை உள்ளாக்களை பயன்படுத்துங்கோ, பிரிக்காதீங்கோ. தயவுசெய்து யாதும் ஊரே யாவரும் கேளீர். என்ன தந்தை தந்தை மொழி, தந்தை தாய் மொழி என்ற போது சக்தி பிறக்குது. மீச்சினிலே மூச்சினிலே பிறந்து பிறந்து தவழ்ந்த மண் என்று நாங்கள் மண்ணும் இல்லை, எங்களோட மரம் செடி கொடிகள் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாத்தையும் இழந்து வந்துட்டு நாங்கள் இங்கே நீ அன்று நான் அன்றும் மேடைக்கும் மேடைக்கும் மைக்கிக்கும் நானும் நீங்களும் அடிபட்டால் இது வந்து அந்த அடிபட்டு செத்த மக்களுக்கு செய்யும் நாங்கள் தியாகம் இல்லை, அந்த மக்களுக்காக செய்கிற தியாகம் இல்லை இது. தயவு செய்து பிரிக்காதேங்கோ, பிரிய நினைக்காதேங்கோ. நாங்கள் வாழ்றது 60 வருஷமோ 70 வருஷமோ அதுக்குள்ள நீங்களும் நானும் என்னத்தை செய்துட்டு போகலாம் என்று சமூகத்துக்கும் நினைச்சு நாங்கள் செய்கிற ஒவ்வொருவரையும் அணைச்சு இணைச்சு செய்யுங்கோ என்று கூறிக்கொண்டு, நாங்கள் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ். இந்த ஞானம் வந்தால் நமக்கு ஏது தாழ்வு, இந்த ஞானம் வந்தால் நமக்கு ஏது தாழ்வு. இன்றைக்கு பிள்ளைகள் தங்கட பாட்டில் வந்து தங்கட பாட்டில் போகுதுகள், தங்கட பாட்டில் இருக்குதுகள். இன்றைக்கு இளையோரை இணைக்கிறதுக்கு இன்றைக்கு பெரிய ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் தான் நிற்கணும், நாங்கள் தான் நிற்கணும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கு இளையோர் வந்து இரவு பாட்டிகள்லையும் மதுபானங்கள்லையும் அவர்கள் அரைகுறை ஆடைகளோடையும் திரிகின்றார்கள். எங்களோட ஆன்மீகத்தை இழந்து திரிகிறார்கள். இதுக்கு காரணம் அவர்கள் அல்ல, நானும் நீங்களும் காரணம். ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை இணைக்கிறதுக்கு இளையோரை நாங்கள் பயன்படுத்த விரும்பவில்லை. அதனால இன்றைக்கு இளையோர்கிட்ட இந்த சீரழிவுக்கு காரணம் நீங்களும் நானும். அதை மாற்ற நீங்கள் நினைக்க வேணும். மாறாதது எதுவும் இல்லை. மாற்றம் என்னிலை உங்களில் இருந்து தொடங்கும். அதுதான் மாற்றம், அதுதான் உண்மையான மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று நினைச்சு கொண்டு நீங்கள் நானும் மாறும். இந்த 2025 நினைக்காதேங்கோ, பிரிக்கோணும் பிரியோணும் என்று ஒன்றுபட்டு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு அட்டம்பன் கொடியும் திட்டண்டால் மட்டுக்கு நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து, பாராட்டு.